இதோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உரிமைன்னு சொல்லுவாங்க. தேவ துந்துபி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீராசாமி அப்படிங்கிற நண்பருடைய அவருடைய உதவியால் தான் வாங்க ஆரம்பிச்சது. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 5000 ரூபாய். அங்கேயே வாங்கி கட்டை வாங்கி அங்கேயே மூட்டு அங்கேயே ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்தோம். இது இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த ஒரு தட்டுறோம்ல வாசியுடைய இதை எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டு தோலில் செய்கிறது. ஆட்டோடைய குட்டி தோலில் தான் அந்த இது போடுவாங்க, அந்த மூட்டு, இந்த வலைன்னு சொல்லுவாங்க. இது பேர்.
ஒரு ஒரு பக்கமும் வேறு வேறு ஆட்டுத்தோல் இருக்கும்.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், ஒரே குட்டி தான். ஆனால் அந்த ஒரு குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தோல் மாற்றி மாற்றி போடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முதுகு பகுதி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி. ஆனால் குட்டியோட தோல் தான் இதில் பயன்படுத்துகிறாங்க. வெள்ளாட்டு குட்டி அந்த மாதிரி தான் பயன்படுத்துறாங்க.